இன்ஃபோசிஸ் நிறுவனம் சமீபத்தில் ஷேர்ஸ் பைபேக் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வந்தோம். அதை தொடர்ந்து என்னைக்கு இந்த ஷேர்ஸை வந்து திரும்ப வாங்கிக்கிறாங்க, அதுக்கான ரெக்கார்ட் டேட் என்ன அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்படி இன்ஃபோசிஸோட ஷேர்ஸ் பைபேக்ல என்னென்ன ப்ராசஸ் நடந்திருக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுது, அந்த ரெக்கார்ட் டேட் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். இன்ஃபோசிஸோட ஷேர்ஸ் பைபேக் பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஜென்ரலா இந்த ஷேர்ஸ் பைபேக்னா என்ன, எதனால இதை பண்றாங்க அப்படின்னு சின்னதா தெரிஞ்சுக்கலாம். ஷேர்ஸ் பைபேக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நிறுவனம் மார்க்கெட்ல இருக்கிற அவங்களோட பங்குகளை திரும்பியும் அவங்களே வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பைபேக் அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க அந்த பங்குகளை திரும்பி வாங்கிக்கும் போது மார்க்கெட்ல இருக்கிற அவங்களோட பங்குகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா டிமாண்ட் ஜாஸ்தியாகும். டிமாண்ட் அதிகமாகும் போது பங்கினுடைய விலையும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு நிறுவனம் அவங்களோட பங்கை திரும்பி வாங்குறாங்க அப்படின்னா அவங்க அதிகமான அளவுல ப்ராஃபிட்ல இருக்காங்க, மார்க்கெட்ல இருக்கிற அவங்களோட ஹோல்டிங்கை குறைச்சிக்க பாக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இதுல இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் இப்போதான் முதல் முறையா இந்த பைபேக்கை பண்றாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு முறை செஞ்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை இன்ஃபோசிஸ் திரும்ப பைபேக் பண்ணாங்க. அந்த டைம்ல ஒரு பங்கினுடைய விலை ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற அடிப்படையில நூத்தி பதிமூணு மில்லியன் பங்குகளை வந்து அவங்க திரும்ப பைபேக் பண்ணாங்க. ஸோ இதனோட மொத்த மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் அவங்க திருப்பியும் பைபேக் பண்ணியிருந்தாங்க. இது டூ தௌசண்ட் செவன்டீன்ல நடந்தது. இதுக்கு அடுத்த கட்டமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்பதாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஷேர்ஸையும் வந்து அவங்க பைபேக் பண்ணாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் அளவுக்கான ஷேர்ஸ் வந்து பைபேக் பண்ணாங்க. ஸோ இப்படிதான் ஒரு நாலு முறையா இதுக்கு முன்னாடி அவங்க ஷேர்ஸ் பைபேக் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் இந்த ஷேர்ஸ் பைபேக்கை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இருக்கிற இந்த பைபேக்கோட அனௌன்ஸ்மெண்ட் எப்படி இருந்தது, எவ்வளவு பங்குகளை வந்து திருப்ப எடுத்துக்க போறாங்க, அதோட வேல்யூ என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த செப்டம்பர் பதினொன்னாம் தேதி இந்த ஷேர்ஸ் எல்லாம் பைபேக் பண்ணணும் அப்படிங்கிறது இன்ஃபோசிஸோட போர்ட் மீட்டிங்ல டிசைட் பண்ணி அதை அனௌன்ஸ்மெண்ட்டாகவும் கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பைபேக்கை நடத்த போறதா தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ மொத்தமா பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு அப்படிங்கும் பட்சத்துல எவ்வளவு பங்குகளை அவங்க வந்து திரும்ப பைபேக் பண்றாங்க அப்படின்னா நூறு மில்லியன் பங்குகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி நீங்க பார்க்கும்போது ஒரு பங்கினுடைய விலை ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க இந்த பைபேக்கை நடத்த போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பங்கினுடைய ஃபேஸ் வேல்யூ வந்து ஃபைவ் அப்படிங்கிற அடிப்படையில இந்த பைபேக் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இன்ஃபோசிஸோட மொத்த ஷேர்ஸ்ல இருந்து two point four one percentage ஷேர்ஸை இப்போ இன்ஃபோசிஸ் பைபேக் பண்றாங்க. இதுதான் ஒட்டுமொத்தமான பிக்சர். சரி, இப்போ இன்ஃபோசிஸ் பைபேக் பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதுக்கான ரெக்கார்ட் டேட்ஸ் நம்ம பார்க்கணும் இல்லையா? ரெக்கார்ட் டேட் அப்படிங்கிறத நவம்பர் பதினாலாம் தேதி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ரெக்கார்ட் டேட்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நவம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் யார்கிட்டலாம் இன்ஃபோசிஸோட பங்குகள் இருக்கோ அவங்கெல்லாம் தாராளமாக இந்த ஷேர்ஸ் பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ நவம்பர் பதினாலாம் தேதி இன்ஃபோசிஸ் ஷேர் என்கிட்ட இருந்ததுன்னா நான் தாராளமாக இந்த பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ இதுதான் ஒரு முக்கியமான க்ரைட்டீரியா மாதிரி வச்சிருக்காங்க. அதுதான் நம்ம இந்த ரெக்கார்ட் டேட் அப்படின்னு சொல்கிறோம். அது நவம்பர் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்ஃபோசிஸோட பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலோ, இல்லை இன்ஃபோசிஸோட பங்குகள் ஆல்ரெடி என்கிட்ட இருக்கு, அதை நான் பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலோ, நவம்பர் பதினாலு தான் உங்களுக்கான அந்த ரெக்கார்ட் டேட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ that உங்ககிட்ட அந்த பங்குகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு இன்ஃபோசிஸ் ஷேர் ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா இந்த பைபேக்கை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.